ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் ஒட்டு சுட்டான் தான் தோன்றீஸ்வர ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒட்டு சுட்டான் தான் தோன்றீஸ்வரம் ஆலயம் வந்து இலங்கையின் வடபகுதியான வன்னி பெருநிலப்பரப்பில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து மாங்குளத்திலிருந்து முல்லைத்தீவு செல்லும் நெடுஞ்சாலையில் வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஒட்டு சுட்டான் என்ற ஊரில் அமைந்திருக்கிற ஒரு சிவன் ஆலயமாகத்தான் காணப்படுகிறது. இலங்கையில் உள்ள இரண்டு தான் தோன்றீச்சரங்கள் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வந்து மூலமூர்த்தியானது யாராலும் வந்து உருவாக்கப்படாமல் தானே தோன்றியதால தான் வந்து தான் தோன்றீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த ஒட்டு சுட்டான் தான் தோன்றீச்சரர் என்று எரித்த குரக்கன் ஓட்டு வேகவில்லை என்பதால் வந்து வேகானமுடையார் எனும் காரண பெயரும் இவருக்கு உள்ளது. இறைவி பூலோக நாயகி என்று அழைக்கப்படுகின்றனர். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்பவன ஒருக்கி அமையப்பெற்ற இத்தலத்தில் வந்து தலவிருட்சமாக கொன்றை மரமும் தீர்த்த ஆலய தீர்த்தங்கேணியும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம்.